வணக்கம், நான் சாரதா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நீரில் இருக்கும் தெய்வங்கள் பார்த்துட்டு வரோம். வரிசையாக பிள்ளையார், முருகன், துர்கா பார்த்தோம். இப்போ இந்த தரம் கோகுலாஷ்டமி அந்ததுனால இந்த எபிசோடுக்கு உங்களுக்கு ஜலநாராயணன் கோவிலை காட்டலான் இருக்கேன். இது அநேகமாக எல்லாருமே கைலாச யாத்திரை போகிறவா எல்லாருமே அதை தரிசனம் பண்ணியிருப்பா. பண்ணாதவா பார்க்கலாம் இங்கே. இது வந்து காத்மண்டு, நேபாளில் காத்மண்டுலேருந்து போகணும். பஸ்ஸஸ், டாக்ஸிஸ் அவைலபிள், அதில் போகலாம். ரொம்ப அழகானது ஒரு கோவில். நாராயணர் அழகா 5-6 அடி உயரமுள்ள பெரிய சிலை ரூபம். பால்கடலில் வந்து சைடாக அப்படி தலையில் கையை வச்சுட்டுலாம் ஸ்ரீரங்கத்தில் இந்த சயன பெருமாள்லாம் நிறையா நம்ம பார்த்துருக்கோம் தமிழ்நாட்டில். இந்த பெருமாள் வந்து நல்லா நிமிர்ந்துண்டு ரொம்ப டிஸ்டர்பே பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஆழ்ந்த ஒரு உறக்கத்தில் இருக்கிற போல இருக்கும். ஆதிசேஷன் சுருண்டு சுருண்டு ரொம்ப அழகா இருக்கும். எந்த கல்லுல இதை வடிச்சிருக்கான்னு நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கா. இவ்வளோ 7ஆம் நூற்றாண்டு கோவில் அப்படின்னு சொல்றது வரலாறு. இது எப்படி இந்த தண்ணியிலேயே இந்த கல் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணா அவளுக்கு தெரியல. சில பேர் வந்து பிளாக் கிரானைட்டுன்னு சொல்லியிருக்கா, சில பேர் மூன் ஸ்டோன். அப்புறம் ஊர்க்காரா நீங்க சோதனை பண்ணக்கூடாது, நீங்க வந்து எங்க சுவாமியை இந்த மாதிரிலாம் சோதனையெல்லாம் பண்ணக்கூடாது, அவர் இங்கேயே தான் இருக்கார் அப்படின்னு நாங்கள் அவரை வழிபடுறோம்னு சொன்னப்புறம் அந்த சோதனைகளெல்லாம் விட்டுட்டா. அந்த ஊர் அரசரே வந்து இந்த மாதிரிலாம் சோதனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த நம்ம ஊர் திருக்குளங்கள் இருக்கு இல்லையா கோவில் பக்கத்துல, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு குள வடிவில். ஆனா இது வந்து தீர்த்தம் வந்து பாகுமதி நதி. இந்த பாகுமதி நதி வந்து இமயமலை சாரல்லேருந்து தான் வருதுன்னு சொல்றா. அங்கேருந்து வந்து இந்த கோவில் கிட்ட இந்த குளத்துல வந்து அப்படியே இருந்து அங்கேயே இருக்கார் பெருமாள். வத்தாத இதுவாக தான் இருக்கு. அப்படி பனிக்காலத்துல வேணா ஃப்ரோஸ் ஆகுமே தவிர்த்து வத்தாது. அதுலேயே தான் பெருமாள் இருக்கார். நம்மெல்லாம் சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு போவோம், குளிர் கால் கீழே வைக்க முடியாது. ஆனா பெருமாள் அந்த குளிர்ல ஜம்முன்னு அங்க படுத்துட்டு இருப்பார். ஓப்பன் ஏர், மேல கூரை கிடையாது. கையில சங்கு சக்கரம், மேல ஃபுல்லா ருத்ராட்சமா போட்டிருப்பா. பூக்களெல்லாம் கொடுத்தா அவ அதுல போட்டு வழிபடுறதுக்கு இது பண்றா. சுத்தி ருத்ராட்ச மரங்கள் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப புராதனமான கோவில். ஆனா அந்த ஊர்க்காரா நீல்கண்டு புத்தகண்டு அப்படின்னு சொல்றா இந்த சுவாமிய. ஆனா ஜலநாராயண பெருமாள் அப்படின்னு தான் சில பேர் சொல்றா. இவருக்கு வந்து என்னன்னு கேட்டா நித்திய அபிஷேக ஆராதனையும் நடக்கிறது, அலங்காரங்கள்லாம் நடக்கிறது.
ஒரு தடவை அந்நியர்கள் படையெடுப்பும் போது இந்த இதுக்கு ஏதாவது வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப நாள் முன்னாடி, அப்போ வந்து ரொம்ப பல வருஷங்கள், நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி அந்நியர் படையெடுப்பும் போது சிலைக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு மேல மண்ணால மூடி மறைச்சு வச்சாங்க. அப்புறம் அதெல்லாம் எடுத்து இது பண்ணினா அப்படின்னும் வரலாறு சொல்லுறது. அப்புறம் வந்து விழாக்கள்னு பார்த்தா இதுல வந்து ஹரிசயன ஏகாதசி, அதாவது தேவசயனி ஆர் ஹரிசயனி அப்படிங்கிறா. அந்தப்போ இவர் தூங்க ஆரம்பிப்பாராம் பெருமாள். அதை ஒரு விழாவா கொண்டாடி விரதம்லாம் இருந்து எல்லாரும் வழிபடுறா. அதுக்கப்புறம் அந்த ஏகாதசி வந்து எப்போ முடியறதுன்னா, இது வந்து ஜூன் ஜூலைல ஆரம்பிச்சு நவம்பர்ல முடியறது. அதாவது தேவதானி ஏகாதசி அன்னைக்கு அவர் முழிச்சுக்கிறாராம் அந்த சுவாமி. அப்ப திரும்பி அவருக்கு எல்லாம் விழாக்கள் எடுத்து அன்னதானம்லாம் செஞ்சு வழிபாடு பண்றா. இதை வந்து ஸ்தலபுத்த கந்தா, ஸ்தலபுத்த நீலகந்தா அப்படின்னு சொல்றா. கார்த்திகை மாதம் இந்த துயில் அவரை விடுறது நடக்கிறது. ரொம்ப அழகான கோவில். ஜலத்திலேயே தான் இருக்கார் சுவாமி. பாகுமதி நதி இவர்கிட்ட வந்துட்டு இந்த ஜலநாராயண பெருமாள்கிட்ட அங்கேருந்து அது பூமிக்கடியில போய் நேபாளில் இருக்கிற பசுபதிநாத் கோவில் அவரோட இதுலயும் பின்னால பாய்ந்து பக்கத்திலேயே சக்தி பீடமான குஹேஸ்வரி இதுலயும் அந்த நதி இருக்கு. அங்கேருந்து குஹேஸ்வரி நதி வந்து அம்பாளுடைய தொப்புள் விழுந்த இடம் சக்தி பீடத்துல உண்டும்பா. அதுலயும் இந்த ஜலம் தேவாகும நதி ஜலம் எல்லாருக்கும் தீர்த்தமா கொடுப்பா. ஆக சிவன், விஷ்ணு, சக்தி மூணையுமே அந்த நதி வந்து கவருது. ஸ்ரீ ஜெயந்தியா இருக்கிறதுனால, கோகுலாஷ்டமி ஒட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு நான் ஜலநாராயணன் பெருமாள் பத்தி சொல்லணும்னு தோணித்து அதனாலதான் உங்களை இதை பத்தி பகிர்ந்துட்டேன். வணக்கம். அடுத்த எபிசோட்ல இன்னொரு இதை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி.